திராட்சை கிரேப்ஸ் என்பது உலகின் மிகவும் பழமையான மற்றும் ஆரோக்கியமான பழங்களில் ஒன்றாகும். இது மனிதர்களின் சுகாதாரத்திற்கும் சுவைக்கும் அத்தியாவசியமானதாக விளங்குகிறது. திராட்சைகள் பெரும்பாலும் பச்சை, கருப்பு மற்றும் கடம்பு சிவப்பு நிறங்களில் கிடைக்கின்றன. திராட்சை பல ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களால் நிறைந்துள்ளது. இதில் விடமின் சி, கே மற்றும் போட்டாசியம் அதிகளவில் உள்ளன. இதன் ரெஸ்வெராட்ரோல் என்ற பொருள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுகிறது. திராட்சை இரத்த ஓட்டத்தை சீராக பரவச் செய்ய, கொழுப்பு அளவை குறைக்க மற்றும் மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் இது சருமத்திற்கு பிரகாசம் அளிக்கவும் முதல் மடிப்புகளை தடுக்கவும் உதவுகிறது. திராட்சை சாறு, சாலட் மற்றும் இனிப்பு உணவுகள் போன்ற பல வகைகளில் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் சுண்டைக்காய் திராட்சை, திராட்சை ஜாம் மற்றும் வயதான திராட்சைகள் கிஷ்மிஷ் பிரபலமானவை. திராட்சை அதன் சுவை மற்றும் ஆரோக்கிய நன்மைகளால் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. இதை தினசரி உணவில் சேர்ப்பது உடலுக்கு புத்துணர்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் அளிக்க உதவுகிறது.